கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு விசுவாச பிள்ளைகளுக்கும் வலைதளத்தின் மூலமாய் காணப்போகிறதான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிறிஸ்துவின் ஜெப வீட்டார் சார்பிலும் குடும்பத்தின் சார்பிலும் உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு வாரமும் இந்த கடுகு விசுவாசம் என்ற புஸ்தகத்தில் எழுதியதை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இந்த கடுகு விசுவாசத்தை குறித்து எழுதும்படி கர்த்தர் அடிமைக்கு உதவி செய்தார். அதில் ஏற்கனவே 8 பாகங்களை சிதறல் என்ற தலைப்பிலே பார்த்திருக்கிறோம். இந்த நாளில் 9வது சிதறல், கடுகுனுடைய சுபாவம், கடுகுனுடைய தன்மை சமமாய் இருப்பது அல்லது எல்லோருக்கும் ஒன்றாய் செயல்படுவது என்ற தலைப்பிலே அதை குறித்து பார்க்க போகிறோம். என்றால் கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் என்று இயேசுவானவர் சொன்னது கடுகு அளவை குறித்து அல்ல, கடுகில் இருக்கும் தன்மைகளை குறித்து தான் அவர் சொன்னார். அதனால் அதையே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். சமமாய் இருப்பது அல்லது எல்லோருக்கும் ஒன்றாய் செயல்படுவது, இரண்டு வித தலைப்பும் ஏறத்தாழ ஒன்றாய் இருக்கும். சமமாய் இருப்பது என்பது யாராய் இருந்தாலும் அவர்களை ஒரே மாதிரியாய் பார்ப்பது, எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரியாய் நடப்பது, பாகுபாடு பார்க்காது. இதை சற்று விவரித்து சொல்வதென்றால், கடுகானது ஏழைக்கானாலும் பணக்காரனுக்கானாலும் ஒரே மாதிரி ஒரே விதத்தில் தான் செயல்படும். இவன் படித்தவன், இவன் படிக்காதவன், இவன் உயரமானவன், இவன் குள்ளமானவன், இவன் குண்டானவன், இவன் ஒல்லியானவன், இவன் சிகப்பாய் இருக்கிறான், இவன் கருப்பாய் இருப்பவன் என்று பாகுபாடு அது பார்க்காது. எல்லாருடைய வீட்டிலும் ஒரே மாதிரியாகத்தான் கடுகு செயல்படும். அதோடு மாத்திரமல்ல, எல்லோருடைய வீட்டிலும் இந்த கடுகானது ஒரே விதத்தில் தான் அது வெடிக்கும். பணம் அதிகம் கொடுத்து வாங்கக்கூடியவர்கள் வீட்டில் ஒரு விதத்திலும், பணம் இல்லாதவர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஒன்றும், பெரிய வசதி படைத்தவர்கள் வீட்டில் ஒரு சத்தமும், வசதியற்றவர்கள் வீட்டில் ஒரு சத்தமும் அது கொடுக்காது. எல்லா இடத்திலும் எல்லார் வீட்டிலும் ஒரே சத்தத்தை தான் அது எழுப்பும். அது மாத்திரமல்ல, எல்லாருடைய வீடுகளிலும் இந்த கடுகானது ஒரே மாதிரி தான் மணம் கொடுக்கும். அது ஆளை பார்த்தோ, படிப்பை பார்த்தோ, வசதி வாய்ப்புகளை பார்த்தோ, அவர்கள் சூழ்நிலைகளை பார்த்தோ இது மணம் கொடுப்பதில்லை, வாசனை கொடுப்பதில்லை. அதே போல்தான் அதனுடைய சுவையும், அதோடைய டேஸ்ட், அதோடைய சுவை ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த வீட்டிற்கு போனாலும், எந்த கடைக்கு போனாலும், இல்லை எந்த ஒரு மனிதன் அதை பயன்படுத்தினாலும் அவனுக்கு ஒரே விதத்தில் அந்த சுவையை கொடுக்குமே தவிர இடத்திற்கும் ஆட்களுக்கும் தகுந்தாற்போல் அந்த சுவையை ஒரு நாளும் கொடுக்காது. அதோடு மாத்திரமல்ல, அது இடத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அனுபவம் அதற்கு இல்லை. எல்லா இடத்திலும் எல்லோரையும் ஒரே மாதிரி அது பிரியப்படுத்தக்கூடியது. தன்னுடைய செயலை ஒரே மாதிரி அது காட்டக்கூடியது. அதோடு கடுகு பிரித்து பார்க்காதபடி செயல்படும்.
ஆளை ஆளுக்கு தகுந்தாற் போன்று ஏழைகள் பணக்காரர்கள், படித்தவர்கள் படிக்காதவர்கள், இப்படிப்பட்டதான இடத்திற்கு தகுந்தாற் போன்று அது பிரித்தும் பார்க்காது. அது தன்னுடைய வேலையை மட்டும் செய்யும், அடுத்தவருடைய வேலையில் அது தலையிடுவதில்லை. உதாரணத்திற்கு காய்கறியினுடைய காரியத்தில் கடுகு தலையிடாது, வெங்காயத்தினுடைய மிளகாயினுடைய காரியத்தில் கடுகு தலையிடாது. தனக்கு கொடுக்கப்பட்ட காரியம் என்னவோ அதை மாத்திரம் அது செயல்படும். ஆகவேதான் கடுகை இயேசுவானவர் விசுவாசத்திற்கு ஒப்பிட்டு சொன்னார். அதை குறித்து 1-2 வசனங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். விசுவாசமானது தேவனால் பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி 1 கொரிந்தியர் 12:9-11 வாசிக்கிறோம். விசுவாசம் எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரி இருக்காது. விசுவாசத்துடைய அளவுகள் மாறுபடும். விசுவாசம் ஒன்றுதான், விசுவாசத்துடைய அளவுகள் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். அதோடு விசுவாசமான மனுஷனுடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும். 1 கொரிந்தியர் 2:4. அதோடு மாத்திரமல்ல, எபேசியர் 4:5 ஒரே விசுவாசம் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகையினால் விசுவாசத்துடைய அளவு மாறுபடலாம். சில மருந்து மாத்திரை சாப்பிடாதபடி விசுவாசத்திலே இருந்த அவர்கள் வாழ்க்கை ஓட்டத்தை முடித்தவர்கள் உண்டு. சிலர் கடைசி நாட்களே மருந்து மாத்திரை எடுத்து அவர்கள் விசுவாச ஓட்டத்தை முடித்தவர்கள் உண்டு. ஆரம்பத்திலிருந்து விசுவாசத்திலிருந்து அவர்கள் மருந்து மாத்திரை எடுத்து அவர்கள் ஓட்டத்தை முடித்தது உண்டு. அது அவர்களுடைய விசுவாசத்தினுடைய அளவு. ஆகையினால் விசுவாசம் அளவு மாறுபடலாம், ஆனால் விசுவாசம் ஒன்றே. விசுவாசம் சமமாய் இருக்கும், சமமாய் வேலை செய்யும் என்பதை காட்டவே கடுகை இயேசுவானவர் காண்பித்தார். கடுகுக்கு விசுவாசத்தை ஒப்பிட்டார். இதையே நீ விசுவாசி, அப்பொழுது உனக்குள்ளும் வரும் விசுவாசம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து காத்துக் கொள்வாராக. ஆமேன்.